ஜோதிட ஜாம்பவான், ஜோதிட சக்கரவர்த்தி, கரூர் நம்ம ஊருக்காருங்க. ஏன்னா அம்மா வர வீடு வந்து கரூர் தான். அடுத்த மாதம் கரூர் தான் மீட்டிங். வருடந்தோறும் ஜனவரியில் அம்மா வீட்டில் தான் நான் வந்து நடத்துவேன், ஜனவரியில் எப்பயுமே. அதனால் அந்த astro Karur TV நமக்கு பெரிய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. நல்ல அதிர்ஷ்டமான ஒரு சேனலாக இருக்குது. நல்லா வளரணும், வளர்வோம் வளர்ப்போம் அப்படிங்கிறது நம்மளுடைய விஷயம். வாருங்கள் வளர்வோம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் அவங்க வந்து ஒரு குழு வச்சுருக்காங்க. அந்த குரூப்லேயும் நம்ம இணைஞ்சிருக்கோம். அதில் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து மிக சிறப்பாக கருத்தரங்கம், யூடியூப் சேனல் இதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நிறைய விஷயங்களை அனுபவ ரீதியாக சொல்லிகிட்ருக்காங்க. கரூரில் அலுவலகம் வச்சுன்னு ஜாதகம் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நிறைய பணி நிமித்தமாக நம்ம உட்காரதுக்கு தான் நேரம் இல்லைம்மா அப்படிம்பாங்க. அதனால் சிறிய காலத்தில் ஒரு நட்போட பழகினாலும் அடியேன் அழைத்ததற்காக செவிமடுத்து வந்து நம்மளிடையே வந்து ஒரு நல்ல டாப்பிக்கில் பேச சொல்லியிருக்கோம். ஸோ அவர்களை வருக வருக என அனைவருடைய சார்பிலையும் வரவேற்போம். சிவாய நம.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் அபிராமவல்லி பூங்குழலால் கடைக்கண்களே. எல்லாம் வல்ல அருள் தரும் அலங்காரவல்லி சௌந்தரநாயகி உடனாகிய கல்யாண பசுபதீஸ்வர சுவாமியினுடைய தனி பெரும் கருணையினாலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த 19வது கருத்தரங்கம். அம்மா அவர்கள் எங்கள் ஊருக்காரங்க, எங்கள் ஊரில் பிறந்தவங்க, அவங்க தாய் வீட்டை சேர்ந்த எங்கள் தாய் வீட்டை சேர்ந்தவங்க கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு மிகுந்த ஒரு என்னை அழைச்சி இந்த இடத்துல பேசணும், நம்மளை ஒரு சிறப்பழைப்பாளராக அழைச்சி பேசுகிற வாய்ப்பு அழைத்ததுக்கு மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய எல்லாருமே எனக்கு ரொம்ப மிக மிக அற்புதமான பழக்கம் உள்ளவங்க. கரூரில் வந்து TN Nandagopal Chettiar, அப்புறம் வந்து பார்த்தோம்னா மறைந்த மீனாட்சி அம்மா அவர்கள், அவங்க எல்லாமே மறைந்த மீனாட்சி அம்மா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இன்றைக்கும் முருகானந்தம் சார் வந்து என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பார், இப்பயும் பேசுவோம். அவரெல்லாம் பார்த்தோம்னா நான் ஒரு தடவை கரூர் பக்கத்தில் புன்னம் அப்படிங்கிற கோயில் ஒன்று இருக்குது. அந்த புன்னம் கோயிலில் போய் ஒரு யதார்த்தமாக நாங்கள் அந்த நம்ம கோயிலேருந்து நம்ம இந்து அறநிலையத்துறை சார்பாக அந்த கோயிலுக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபா பணம், 3-5 லட்ச ரூபாயா பணம் வந்து சேங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க என்டோமெண்ட்டு சார்பாக. அதுக்கு அளக்கிறதுக்கு ஏரியை வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் கூட்டி போக இருந்துச்சு. போய் அங்கே போய் அந்த இடத்துல போய் அந்த இதில் போய் உக்காந்து அந்த நந்தி பீடத்தில் போய் உக்காந்தேன். உட்காரும்போது அந்த புண்ணத்தில் ஐயா வெளிச்சம் ஐயா வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். அந்த கோயில் கட்டி திருப்பணி பண்ணிட்டு இருக்கார் அவரு. இப்போ அங்கே போய் உட்காடுறேன். உட்காரும்போது ஐயா திருப்பணி ராஜகோபுரம் ஆயிடுச்சு, கோயில் கோபுரம் ஆயிடுச்சு, எல்லாமே திருப்பணி முழுசாக ஆயிடுச்சு, கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, ரொம்ப கரெக்டாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி எதையோ ஒன்று பேசலான்ட்டு வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. இது காரணம் பார்த்தா இன்றைக்கி கேட்ட நட்சத்திரம். அந்த புன்னம் கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் நட்சத்திரம். அப்போ அது சேருது பாருங்கள். ஏதோ ஒரு வகையில் நான் ஏதோ நினப்பில் எப்பயுமே நான் எங்கேயுமே கான்செப்ட் எடுத்துகிட்டு போக மாட்டேன். எடுத்துகிட்டு போய் எதுவுமே அங்கே நான் பேசினது இல்லை. அது ஒரு சூழ்நிலை அப்படி அமையுது பாருங்கள். அந்த கோயிலை வந்து பார்த்தோம்னா புண்ணியவநாதர் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு கோயில். அது வந்து இந்திரன் வழிபட்ட தலம்னு சொல்லி சான்று இருக்குது. இந்திரன் வழிபாடு செய்த ஸ்தலம் அது. அவ்வளோ அற்புதமான அந்த கோயில் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பீடம்லாம் ரெடி ஆயிடுச்சு. சுவாமி மூலவர்லாம் சிலை செய்ய கொடுத்துட்டாங்க. இது முக்கியமான காரணம் உங்கள் பரம்பரை உள்ளே இருக்கிறாங்க, உங்கள் குடும்பம் உள்ளே இருக்குங்கிறதுக்காக சொல்ல வந்துட்டு இருக்கேன் அந்த கோயிலுக்கு. சரிங்களா? அந்த கோயில் செஞ்சுட்டாங்க. அப்போ நான் போய் அந்த நந்தி வைக்கக்கூடிய பீடத்து மேலே அங்கே போய் உட்காந்துருக்கிறேன். உட்காந்து நந்தி பீடம் அந்த பீடத்துக்கு பொருளாதாரத்துக்கு இன்னும் அன்பர்கள் திருப்பணிக்கு இன்னும் அனுகிரகம் இல்லைங்கன்னாங்க. எவ்வளோங்க ஐயா அப்படின்னா ஒரு 11 ரூபா இருந்தார். சரி நான் பண்ணிடுறேங்க அப்படின்னு. அப்புறம் நந்திக்கு ஆள் இல்லைங்க அப்படின்னாரு. என்ன அப்படி சொல்கிறாங்கன்னு. அப்புறம் அங்கேருந்து ஒரு அன்பர், நம்ம குமார வேலு நம்முடைய மகாபிஷேக குழு முக்கியமான நண்பர், அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். சரிங்க, அதுக்கு நந்திக்கு என்ன செலவோ நான் கொடுத்துறேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் மூலவர் இல்லை அப்படின்னாரு. அப்போ அங்கேருந்து இன்னொரு ஆதி ஸ்வீட்ஸ்னு டீ கடை வச்சுருந்தார். அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன், அவர் ஓகே பண்ணிட்டார். அப்புறம் மற்றது பார்த்தோம் அப்படின்னா அந்த கோயிலை பழைய திருமேனின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவர் நம்ம முருகனும் அம்பாளும் இந்திரன் சிலை மட்டும்தான் பழசு. இந்த விநாயகர் சன்னதி வந்து முழுசாக ஒருத்தவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. மற்ற அந்த லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, அப்புறம் வந்து பிரம்மன், சண்டிகேஸ்வரர் இதெல்லாம் இல்லைன்னாங்க. உடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, நம்ம முருகானந்த சத்திக்கு ஃபோன் பண்ணேன். சத்தி என்ன பண்ணோடனே அவரு ஃபோன் பண்ணி அவங்க நம்ம அந்த ஃபார்மசி சார்பாக எல்லாமே வச்சு இது பண்ணி அது எல்லாமே நம்ம வைசியால் தான். அது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா கும்பாபிஷேகம் தேவையான பூ முதல் கொண்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணி கொடுத்தாரு அவர். சும்மா ஒரு 10 நிமிஷம் தான், ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 10 நிமிஷத்தில் வந்து அந்த எல்லாம் சேர்ந்து எனக்கும் அவங்களும் அவ்வளோ தொடர்பு இருக்காங்க, அவ்வளோ அன்பாக இருக்காங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வருஷம் திருக்கல்யாணத்தப்போ பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் 2007 கரூரில் பசிவீஸ்வரருக்கு வருஷம் திருக்கல்யாணம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த திருக்கல்யாணத்தில் முதல் வருஷம் திருக்கல்யாணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த மீனாட்சி அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்ம சாமிக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணால் சாதமாக நம்ம மாதிரி நம்ம எப்படி கிளம்போ அதே மாதிரி பண்ணுவோம். சுவாமிக்கு வந்து மைனர் செயின் போடுவோம், அம்பாளுக்கு தங்க கொலுசு, சாமிக்கு தங்க தண்டம், சாமிக்கு இது கடுக்கு எல்லாமே போட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதே மாதிரி திருக்கல்யாணம் பண்ணுவோம். வெள்ளி பூணூல், இது எல்லாமே நம்ம டிஎன் நந்தகோபால் நம்ம வயசால் எல்லாருமே சேர்ந்து பண்ணி கொடுத்தாங்க. கரூரில் நம்ம சுவாமிக்கு வந்து வெள்ளி பட்டை இதெல்லாமே போட்டு அம்மா எல்லாம் இருந்து பண்ணி அந்த ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தோம்னா அவங்க அந்த இன்னும் அந்த வீடியோலாம் நான் வச்சுருக்கேன், அந்த வீடியோ வச்சுருக்கேன். அந்த முதல் வருஷம் திருக்கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா சீர்தட்டு வந்தது மட்டும் 25,000 தட்டுக்கு மேலே வந்துச்சு. அப்போ வந்து பார்த்தோம்னா அம்மா இருந்து எனக்கு அவ்வளோ தூரம் எனக்கு வந்து ஒரு தெய்வம் மீனாட்சி அம்மா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தெய்வம். அந்த வகையில் வந்து எனக்கு வந்து ஊர் விட்டு இங்கே திருமணமாகி இங்கே கோவை வந்துட்டாலும் எனக்கு மீண்டும் ஒரு தொடர்பு அவங்க குடும்பத்தில் எனக்கு வந்திருக்குன்னு சொல்லி நான் அந்த இறைவனுக்கு மிகுந்த நிறைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த இடம் திருப்பூர் வந்து ரொம்ப விசேஷமான ஊர். இங்கே சிவன் மலை தாண்டி தான் இங்கே நம்ம வர்றோம். இந்த சிவன் மலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேர் சிவன் மலை, இருக்கிறது வந்து முருகன். எப்படிங்க? பேர் வந்து சிவன் மலை, இருக்கிறது முருகன். காரணம் என்ன? காரணம் என்ன? அங்கே சிவன் மலைக்கு முருகன் மலைன்னு பேர் வைக்கலாம்ல. அங்கே என்ன காரணம் அப்படின்னா, சிவவாக்கியர் வந்து முருகன் நோக்கி தவம் செய்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவவாக்கியர் வந்து எனக்கு வந்து இப்போ திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி கிடையாது, தெய்வானை மட்டும்தான் அங்கே காட்சி பண்ணுறாரு. சிவன்மலையில் பார்த்தீங்கன்னா தெய்வானை கிடையாது, வள்ளி மட்டும்தான். முருகனும் வள்ளியும் மட்டும்தான் சிவன்மலையில். அந்த மாதிரி அங்கே வந்து எனக்கு வந்து வள்ளி உங்களுடைய கல்யாணத்தை, வள்ளி முருகன் உங்கள் கல்யாணத்தை நான் தரிசனம் பண்ணலை, எனக்கு உங்கள் தரிசனம் வேணும், உங்கள் அந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு சொல்லி இங்கே தவம் செய்கிறார் சிவவாக்கியர். அதனுடைய காரணமாக அந்த பெரிய கருணை பண்ணி முருகபெருமான் வள்ளியோட காட்சி கொடுக்குறார். வள்ளியோட காட்சி கொடுக்குறார். அப்போ அது வந்து சிவவாக்கியர் மலை அப்படிங்கிறது காலப்போக்கில் சொல் மருவி சிவன் மலையாக மாறிய இடம் அது. அது பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று, சூரியன் செவ்வாய் சம்பந்தம் ஏற்பட்டு அதில் யார் யாருக்கெல்லாம் ஒரு இதெல்லாம் இடர்கள் ஏற்படுகிறதோ அவங்கெல்லாம் சிவன்மலைக்கு வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய கருணை கிடைக்கும். சரிங்களா? சூரியன் செவ்வாய் இவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் சிவன்மலைக்கு வர்றீங்களோ, ஏன்னா சிவன்னா சூரியன், முருகன்னா செவ்வாய், இவங்க வந்தாங்கன்னா அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி சூரியன் செவ்வாய் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் தான் அரசு வேலை கிடைக்கும். அப்போ அரசு வேலை இடர்பாடு உள்ளவங்க யாராக இருந்தாலும் சிவன்மலைக்கு வந்து தரிசனம் பண்ணாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
அப்போ சூரியன் செவ்வாயை வந்து 7ஆம் பார்வையாக எப்போ குரு பார்க்கிறாரோ அப்பெல்லாம் வந்து சிவன்மலையில் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் உள்ள சூரியன் செவ்வாய் இருந்து அரசு வேலையில் இருக்கவங்க சூரியன் செவ்வாய் தொடர்பு கட்டாயம் இருக்கும். இருக்கவங்க மட்டும்தான் அரசு வேலையில் இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில், எனக்கு கற்றுக்கிட்ட வகையில் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வழிமுறைகள் வச்சுருக்காங்க. அவங்க அந்த 7ஆம் பார்வையாக குரு பார்க்கின்ற பொழுது அந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய தங்கரதம் இழுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பணியில் வரக்கூடிய இடர்களை முன்கூட்டியே தடுத்து கொள்ளலாம். அற்புதமான ஒரு விஷயங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படிப்பு அப்படிங்கிறது 4ஆம் பாவம், 2ங்கிறது வருமானம் வரக்கூடிய வழி, 10ங்கிறது தொழில். இது 4 இந்த 3 பாகமும் யார் யாருக்கு சிறப்பாக இருக்கோ. இப்போ ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து +2 10th +2 இதெல்லாம் வருது, அடுத்து காலேஜ் போகணும்பாங்க. இப்போ படிப்புக்காகன கஸ்டமர் நிறையா நம்மகிட்ட வருவாங்க. அப்படிங்கும்போது அந்த படிப்புக்கான கஸ்டமர் நம்மகிட்ட வரும்போது பார்த்தோம் அப்படின்னா நம்ம அவங்ககிட்ட சொல்லும்போது பார்த்தோம்னா அவங்க வந்து எங்கள் வீட்டிலேருந்தே படிக்கலாமா, ஹாஸ்டல் போய் படிக்கலாமா, அல்லது வெளிநாடு போய் படிப்பாங்களா, என் பையன் டாக்டர் வருவாரா, என் பையன் IAS வருவாரா, என்னுடைய குழந்தைங்க வந்து என்ன மாதிரி படிப்புகளை தேர்ந்தெடுத்தால் எங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அவங்ககிட்ட கேட்டு வருவாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படிப்புங்கிறது குறிப்பிட்ட அளவு தான், அதிகமான இதில் இன்றைக்கெல்லாம் படிப்புன்னு எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான விதங்கள் படிப்பு இருக்குது. அதனால் அவங்க என்ன படிப்பை தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அவங்ககிட்ட கொஞ்சம் வாங்கிக்கணும். வாங்கி நம்ம என்ன பண்ணணும், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த காரகத்துவத்தோடு இந்த கிரகத்தோடு அந்த தசாபுத்தியோடு நமக்கு ஒத்து போகுது அப்படின்னா இந்த இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க, இந்த நீங்கள் எடுத்த முடிவு சரியான ஒரு முடிவு, நீங்கள் இதை நீங்கள் இப்போ வந்து நீங்கள் வந்து அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இப்போ நீங்கள் எடுத்தது கரெக்டுங்க. அப்போ வெளிநாட்டில் போய் படிப்பாங்க, வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்ன பண்ணணும், அப்போ 2 4 10 இந்த இது வந்து அவங்க எடுத்த முடிவுக்கு அந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணி அதுக்கு ராகுவோ 9ஆம் அதிபதியோ சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா வெளிநாட்டில் போய் படிங்க, அந்த புள்ள ஜெயிச்சு கட்டாயம் வந்துடுவாங்க அப்படிங்கிறத நாம் வந்து அவங்களுக்கு அந்த விஷயத்தை நம்ம சொல்லணும். இப்போ டாக்டர் படிக்கணும் அப்படின்னா 6ஆம் பாவகம் நோய், 12ஆம் பாவகம் மருத்துவமனை, 6 12 இது வந்து 6 12 பார்த்தோம்னா இன்னொன்று 6 12 கூட வந்து கேது, அப்புறம் 4ஆம் அதிபதி, இவங்கெல்லாம் சம்மந்தப்படணும். சூரியன் சம்மந்தப்படணும். சூரியன் செவ்வாய் கேது இது வந்து 12ஆம் இடத்தோடையும் லக்னாதிபதியோடையும் சம்மந்தப்பட்டு இதுக்கு அந்த வருமானம் சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதியும் தொழில் சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதியும் இந்த இது வந்து 6 மணி சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னா அவங்க டாக்டர் தொழிலுக்கு போவாங்க, நீங்கள் டாக்டருக்கு சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடலாம். அதுலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் சனி சம்மந்தப்படுறாரா என்ன டாக்டர் ஆவாங்க, ஆயுர்வேதம், சித்தா, இந்த இயற்கை மருத்துவத்துக்கு வந்துடுவாங்க.
புரியுதுங்களா? அப்போ குரு சம்மந்தப்படுறாங்க அப்படின்னா குழந்தை மருத்துவம். இப்போ நம்ம எடுத்துக்கணும் அப்படியே புதன் சம்மந்தப்பட்ட நரம்பியல். இந்த மாதிரி அவங்கவுங்க இந்தந்த மாதிரியான ஒரு மருத்துவத்துக்கு இந்த மாதிரி வருவாங்க. இப்போ அதிலே வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, செவ்வாய் இப்போ அதே IAS ஆகணும் அப்படின்னா சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் வருவா? ஆட்சி. சூரியன் ஆட்சி, செவ்வாயின்னா அதிகாரம். அப்போ குருன்னா கௌரவம். கௌரவமான போஸ்ட்டுக்கு என்ன, ஐஏஎஸ்ங்கிறது கௌரவமான போஸ்ட்டு. அப்போ அந்த கௌரவமான போஸ்ட்டுக்கு வரணும்னா இது வரணும். இதெல்லாம் என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்திலையும் எந்த இடத்துல இருக்கிறாங்க, நாலாம் அதிபதி போக்குவரத்து எப்படி இருக்காரு, நாலாம் அதிபதியும் புதனும் ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்தில் கெடாமல் இருந்தால் மட்டும்தான் படிப்புலேயே ஃபஸ்ட்டு ஜெயிப்பாங்க. ஃபஸ்ட்டு லக்னம், நான்காம் அதிபதி புதன், இதை தெளிவாக பார்த்து அவங்க படிப்பில் எந்த அளவுக்கு வருவாங்க, எப்படி வருவாங்க, எந்த மாதிரி ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவான முறையில் எடுத்து வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு நீங்கள் சொல்லி மென்மேலும் சிறப்பு பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே போல் நம்ம அற்புதமான அந்த ஊரில் உட்காந்துருக்கோம். பக்கத்தில் சென்னிமலை ஆண்டவர் இருக்கார். சென்னிமலைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், சாதாரண கோயில் இல்லை. சென்னிமலை ஆண்டவர் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் பார்த்தோம்னா நவகிரகங்கள் தனியாக இருக்கும். ஆனால் இங்கே சென்னிமலை ஆண்டவர்கள் பார்த்தீங்கன்னா கோஷ்ட வர்க்கம்னு சொல்லுவாங்க. சாமியை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தா கோஷ்ட வர்க்கம்னு சொன்னால் மக்களுக்கு சில பேருக்கு புரியாது. கோஷ்ட வர்க்கம்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தா அந்த நர்த்தன கணபதி, இவர் நம்ம தட்சிணாமூர்த்தி, அந்த பக்கம் பின்னாடி பார்த்தா லிங்கோத்பவர், இந்த பிரம்மன், துர்க்கை, இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் கோஷ்ட வர்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த கோஷ்ட வர்க்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யார் இருப்பாங்கன்னா நவகோள்கள் இருப்பாங்க. எப்படிங்க, சென்னிமலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோஷ்ட வர்க்கத்தில் வந்து நவகோள்கள் இருப்பாங்க. செவ்வாய் வந்து அதில் இருக்காது. ஏன்னு கேட்டால் மூலவரே அங்கே செவ்வாயாக இருக்கார். அங்கே மூலவரே செவ்வாயாக இருக்கார். அவ்வளோ பெரிய ரொம்ப அதிசயமான இடங்க இந்த திருப்பூரை சுற்றி உள்ளெல்லாம். திருப்பூர்னா சும்மா சாதாரண கிடையாதுங்க. அன்றைக்கி முதல்ல ஒரு மீட்டிங் நாங்கள் வந்தப்போ சொன்னேன் நான், திரு பூ இர் திருப்பூர், திருனா லக்ஷ்மி, லக்ஷ்மியே வந்து சுக்கிரனை தொடுறாங்க. இப்போ குரு வந்து ஒரு கிரகத்தை தொட்டால் அது எப்படி இருக்கும்? அந்த சிறப்பான ஒரு பலன் தானே கொடுக்கும். அது மாதிரி திரு பூன்னா சுக்கிரன், திரு பூ இர், லக்ஷ்மியே வந்து சுக்கிரனை வந்து அணுகிறாங்க. அந்த சுக்கிரனுக்கு மிகப்பெரிய அனுகிரகம் பண்ணுறாங்க. அந்த சுக்கிரன் வந்து எங்கே போய் நிற்கிறாருங்க? இர் அப்படின்னா சூரியனுங்க. சூரியன் அப்படிங்க பிரகாசம். அப்போ கிட்டத்தட்ட இந்த நம்ம இந்த திருப்பூரில் எடுத்தீங்கன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமம், குக்கிராமம் அப்படிங்கிறாங்க. மிகப்பெரிய இன்றைக்கி இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இதில் வந்து பார்த்தா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா கேதுவை பற்றி வெளுத்து வாங்கினாங்க. ரொம்ப அற்புதம், மிகப்பெரிய அற்புதங்க. கேதுவை பற்றி அவங்க சொன்னது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதில் நிறையா விஷயங்கள் எனக்கே கிடைக்காத விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அவ்வளோ விஷயம் சொன்னாங்க. ஏன் இந்த கேது சொல்கிறேன் அப்படின்னா, கேதுவுடைய அனுகிரகம் இங்கே இல்லாமல் பின்னல் தொழில் நடக்காது. பின்னல் தொழில் ரொம்ப அற்புதமான இடம் இது. அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம கரூர் இந்த ஊரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி வந்து சூரியன் புதன் பரிவர்த்தனைக்கு உண்டான கோயில் இங்கே இருக்குது. இந்த உளுந்தூர் போட்ட வழியில் பார்த்தா அப்படின்னா அங்கே ஒரு சுக்ரீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே வந்து சூரியன் புதன் பரிவர்த்தனைக்கான அற்புதமான கோயில். இதெல்லாம் முதல் மீட்டிங்கில் நான் பேசும்போது அம்மா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அற்புதமான அந்த ஊரில் இந்த தளத்தில் எனக்கும் வாய்ப்பு கொடுத்து 19 நம்ம மகாலட்சுமி நம்பர் இது. 19ஆம் நம்பருங்கிறது மகாலட்சுமி நம்பரு. அது மாதிரி அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யங்களும் பெற்று எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் உண்டு. நம்ம அம்மா மென்மேலும் சிறப்பாக நீங்கள் வளரணும். இது மாதிரி நிறைய செய்யுங்க. இங்கே இன்றைக்கி கேட்டை தான் இருந்தாலும் சரி நான் சொல்கிறேன். கரூரில் வந்து ஒரு சிறப்பான ஒரு விழா ஒன்று ஏற்பாடு பண்ணலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு குறைந்தது 5000 நபர்கள், ஹையஸ்ட் 20,000 பேர் வரைக்கும் இந்த விழா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு ஏற்பாடு, ஜோதிட விழா ஏற்பாடு பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அதுக்கு நவல்கோள்களும் இறைவர்களும் ஜோதிடர்களும் பொதுமக்களும் எந்த அளவுக்கு இறைவன் அனுகிரகம் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு செய்கிறாங்க இருக்கேன். எல்லாரும் வந்து சிறப்பாக அதுக்குண்டான ஏற்பாடுகளுக்கு கலந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சொல்லப்போனால் இதுதான் முத முத இங்கே தான் சொல்கிறேன் அந்த விஷயத்தை, சரிங்களா? அந்த விஷயத்தை இங்கே தான் முத முத சொல்கிறேன். அதனால் எல்லோரும் சிறப்பாக வந்து கலந்துக்குங்க, நல்லபடியாக நடத்தி கொடுங்கன்னு சொல்லி அம்மாவுக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாலகிருஷ்ணன் ஐயாவை பற்றி கரூரில் இப்போ தான் நான் பழக்கம்னு சொன்னேன், விசாரித்தேன். அப்போ சொன்னாங்க, ரொம்ப ஆன்மீக சொற்பொழிவு நிறையா நிறைய கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். ஜோதிஷம் மட்டும் சூட்சும ரகசியம் இல்லைங்க, ஆன்மீகத்தில் சார்ந்து அந்த கோயிலோட விஷயங்கள்லாம் ரொம்ப கேதர் பண்ணி அழகாக சொல்லுவார் அப்படின்னாங்க. அதாவது என் பொண்ணுக்கு ஒரு 10 வயசு இருக்கும். அவங்க இருக்கிற மாரியம்மன் கோயில் திருவிழா ரொம்ப விசேஷம். சின்ன அம்மனாக தான் இருக்கும் கரூரில். அதில் வந்து ஸ்பீச்சு கொடுக்கறக்காக பாலகிருஷ்ணன் ஐயா தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்களாம் அந்த அறங்காவலர் துறையில். என் சிஸ்டர் சொன்னாங்க, அம்மன் ஃபார்மஸாக வச்சுருக்காங்க, எனக்கு அவரை தெரியும், போன மாதம் மீட்டிங்கை நான் யூடியூப்பை வந்து லிங்க் அனுப்பிச்சுடும்போது தங்க சொன்னாங்க, அம்மன் ஃபார்மசி வச்சுருக்காங்க, இவர் தாண்டி உங்கள் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தாரு வாய்ப்பு அப்படின்ட்டு. ஏன்னா அவள் வந்து சூப்பர் சிங்கர், நல்ல பேச்சாளர், அப்புறம் டென்டிஸ்டாக இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்குது. அதில் வந்து ஆன்மீகம் வந்து ரொம்ப ஒரு விஷயமா தொட்டார். ஃபஸ்ட்டே பாருங்களேன், சூரியன் செவ்வாய் அங்கீகாரமாக தொட்டார். அவர் சொன்னோன்னே ஒரே ஒரு பாயிண்ட் வந்துச்சுன்னா மறந்துடுவோம். போன வாரம் தான் பார்த்தோம். மேஷ லக்னம், லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சிம்மத்தில் சூரியனும் செவ்வாவும் ரெண்டுமே மகம் சாரம் வாங்கியிருக்கு. அவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குமா? அப்போ நட்சத்திர சாரமும் பார்க்கணும். அரசு சார்ந்து அரசியல் சார்ந்து பின்னாடி நல்ல ஒரு அமைப்புக்கு வருவாங்க. ரேவதி நட்சத்திரம் சுக்கிரனுடைய தசாபுத்தி போயிட்டுருக்கு. ஸோ அது மாதிரி நம்ம பாயிண்ட் எடுக்கணும். அப்போ எந்த இடத்துல கிரக சேர்க்கை இருந்தாலும் பையா சொன்னோன்னே சிவன் மலையை வந்து தரிசிக்க சொல்லலாம். சிவனும் நமக்கு செவ்வாய் ஆதிக்கமாக முருகப்பெருமான் இருக்கறனால வழிபாடு எடுக்க சொல்லலாம். ஆனால் அவருக்கு எடுக்கிற விஷயம் கேது சாரமாக இருக்கறனால தடங்களோ தடையோ வரலாம்.
அதுக்காக சொன்னேன், எப்பயுமே விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கோங்க. வெள்ளியில் சுக்கிர தசை நடக்குது, வெள்ளியில் நீங்கள் விநாயகரோட டாலர் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இது போல் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தாந்திரிகம் அதே போல் கோயில் சார்ந்து சொல்லும் பொழுது நம்ம அடுத்த ஜாதகம் பார்க்கறதுக்கு வருவாங்க. அதுதான் சொன்னார்ல சார், சர்மா சார், கிளைண்ட்டு தான் நமக்கு வந்து கொடுக்கணும், கிளைண்ட்டு தான் இன்னொரு ஆளை அனுப்பணும். அப்படி தான் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வளருவோம், வளர்ப்போம், வளருவோம் அப்படிங்கிற ஒரு வாருங்கள் வளர்ப்போம்னு ஐயாவுடைய தத்துவப்படி ஐயாவுக்கு ஒரு சிறப்பு செய்யும் விதத்தில் சர்மா சார் வந்து அவருக்கு ஒரு பொன்னாடை போத்தி
நம்ம
பலத்த கரகோஷம் கொடுங்க. ஐயாவோட பாராட்டு தெரிவிச்சோன்னே
அதாவது ஆணிலை அப்படின்னாலே வந்து கிருஷ்ணருடைய சிம்பல். ஆணிலை மேய்த்தவன், ஆளிலையில் படுத்தவன் இல்லையா?
ஆளிலை
இப்போ பாலகிருஷ்ணன் வேற சொல்லணுமா?
அதான் அதான்
சுரக்க சுரக்க காமதேனு, நட்சத்திர காமதேனுன்னு நம்ம கணியூர் சார் ராஜசேகர் சார் வந்து நட்சத்திர சிந்தாமனுடைய எசன்ஸை வந்து எழுதியிருப்பார்.
சொல்லுவார்.
அதான் ஐயா வந்து பேச விட்டுட்டே இருக்கலாம். நம்ம பேச விட்டுட்டே இருந்தோம்னா சுரக்கும் பால் சுரக்கும் பசுவின் மடிவெள்ளம் மாதிரி ஜோதிட கருத்துக்களோட ஆன்மீகமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரை பெருமைப்படுத்துவதில் நாங்களும் புகழடைவோம்.
ஆமாம், நிறைய விஷயங்கள். ஐயாவுடைய பையன் வந்து நம்மளுடைய சூலூரில் தான் படித்தாங்கன்னு சொன்னாங்க.
படிச்சுட்டு இருக்காங்க
படிச்சிட்டு இருக்காங்க கல்லூரியில், ஆயுர்வேதிக்காங்க சார்.
ஆயுர்வேதிக்.
அப்போ உடனே நம்ம அலுவலகத்தில் இருக்கீங்களான்னு கேட்டு பையனோட வந்து நம்ம ஆஃபீஸில் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவருடைய ஆஃபீஸு அந்த கருத்தரங்க மீட்டிங் பற்றியெல்லாம் நம்ம ஆலோசனை பண்ணணும் நிறையா. அதனால் வாருங்கள் வளர்ப்போங்கிறது நல்ல ஒரு கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன மாதிரி 5000 10,000 பேர் போய் நம்ம சிறப்பித்து எல்லோரும் ஒவ்வொரு நிறைய வச்சுருக்காங்க டீம். ஒவ்வொரு டீம் 1000 பேர் கொண்டு வந்து 5 டீம் கொண்டு வந்தாவே போதும், முடிஞ்சிச்சு. அதனால் எல்லோரும் போய் நம்ம அவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். சிவா.
செய்யறது எல்லாமே நீங்கள் தான், நம்ம கருவி அவ்வளோதான். சரிங்களா? எல்லாரும் வந்து அவங்களுடைய முழு ஒத்துழைப்பு மூடுங்க. அம்மான்னு சொல்கிறேன், ஒவ்வொருத்தவங்க ஒரு டீம் ஒர்க் எடுக்கணும், நல்லா செய்யணும். அதில் வந்து இது வந்து பார்த்தோம்னா அந்த பூசலார் மாதிரி ஒரு கோட்டை கட்டி வச்சுருக்கோம். பூசலாருங்கிறது எப்படி மனசுக்குள்ளேயே வச்சு ஒரு கோட்டையை கொட்டி அந்த மாதிரி வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தோம்னா ஜோதிடர்கள் வந்து ஒரு 1000 பேர் 2000 பேர் வராங்கன்னா பொதுமக்கள் ஒரு 10,000 பேர் வரணும். பொதுமக்களுக்கு தேவையான விழாவாக இருக்கணும். பொதுமக்கள் உள்ளே வந்தாங்கன்னா தான் ஜோதிடர்களுக்கெல்லாம் வேலை. நமக்கு நாமே பேசிக்கிட்டு இருந்தால் நமக்கு வேலைங்கிறது அப்புறம் பொதுமக்கள் உள்ளே வந்தால் தான் நமக்கு வேலை.
அருமையான விஷயம் இந்த தருணத்தில் சொல்லணும். என்னோடய 3வது மாநாட்டுக்கு 40% தான் ஜோதிடர் வந்தாங்க. ஏன்னா நான் ஆன்லைன்லையும் நம்ம லேடிஸாக இருக்கான அலைய முடியல. 60% 310 பேர் சாப்பிட்டாங்க. நான் வந்து 4 மணிக்கு மேலே தான் சாப்பிட்டேன். ஒரு மீட்டிங் ஹால் தான், 240 ரூபா ஒரு சாப்பாடு. மிக சிறப்பாக செஞ்சோம். 60% வந்து பொதுமக்கள் தான் வந்தாங்க, என்னோடய கிளைண்ட்டு வந்தாங்க, அது இல்லாமல் சிவனடியார்கள் வந்தாங்க. இப்படி தான் நம்ம மாநாடு நடத்துகிறோம், 3வது மாநாடு. அப்போ எந்த இடத்துல எப்படி கொடுக்குமோ அதுபோல் ஐயா சொல்கிறதும் கரெக்டான வாசகம்தான். ஏன்னா நமக்கு இருக்கிறத ஒரு நாள் ரெண்டு நாள், அதில் எத்தனை பேர் பேச முடியும்? இப்போ காலையில் ஆரம்பித்தோம் 9:30க்கு, ஒரு 20 நிமிஷம் பேசுனா கூட ஆத்மார்த்தமாக பேசிட்டு போய் உட்காரமா, இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாமே, இந்த பாயிண்ட்டு விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு ஆதங்கம்தான். எப்பயுமே ஒரு ஆதங்கம் எதிர்பார்ப்பு ஜோதிடருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நிவர்த்தியே இல்லாதது சார் சொன்ன மாதிரி சொன்னால் தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாரோட தேடுதலும் இறைவன் நமக்கு மகத்தான ஒரு அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கட்டும். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது எடுத்துட்டு ஓகே.
எங்கள் ஊர் குழந்தை அவங்க, எங்கள் ஊர் பொண்ணு அவர்களுக்கு, கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு நம்ம வாருங்கள் வருவோம் சார்பாக இந்த பொன்னாடையை வழங்குகிறோம்.
வாருங்கள் வளர்வோம் ஜோதிட நிலையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் ஐயா ஒவ்வொருத்தரையும் கௌரவப்படுத்தும் விதத்தில் ஈஸ்வரமூர்த்தி ஐயா ஓலப்பாளையம் ஐயாவுக்கு கௌரவிக்கிறார். வாங்க ஐயா. சிறிய பொன்னாடையாக இருந்தாலும் சிறப்பான முறையில் வந்து அவர் வந்து தலைமையாக இருந்து ஜோதிட ஆசான், அதனால் அவங்க வயதுக்குன்னு ஒரு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அடுத்தபடியாக நம்மளுடைய சாஸ்திரி சுரேஷ் சர்மா அவர்களை வந்து கௌரவிக்கும் பொருட்டு இது பண்ணணும். இந்த ஒரு சிறப்பான இடத்த கொடுத்து எங்கே ஈஸ்வரி எப்போ வருவாங்க? சரி, இந்த ஒரு இடத்த வந்து நமக்கு கொடுத்து நடத்தக்கூடிய அமைப்புக்கு வந்து நம்ம ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த திருப்பூர் செயலாளர் அவர்கள் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போத்திக்கலாம். நம்ம திருப்பூர் மாவட்ட இந்த மாநாடு கருத்தரங்கத்தை இந்த மாதம் நம்ம இங்கே நடத்திக்கலான்னு ஒரு ஆலோசனை கொடுத்து திருப்பூர் மாவட்ட தலைவி கவிதா சக்திவேல் அவர்களுக்கு வந்து ஒரு கௌரவம் முக்கியம் பொருட்டு ஒரு பொன்னாடை போத்திடுவோம். அடுத்தது கேதுவுடைய ஆதிக்கமாக முதல் ஒரு சந்திப்பாக வந்து நமக்கு ஒரு இன்னும் பேச ஆரம்பிக்கல, நம்மளுடைய இலவச ஜோதிட வகுப்பில் தான் பேசினார். ஜோதிட வகுப்பெல்லாம் எடுத்துகிட்ருக்கார். கோயம்புத்தூர்லேருந்து காரில் வந்து நமக்கு ஒரு கௌரவம் கொடுத்துருக்காரு. ஸோ அவருடைய அமைப்பில் நமக்கு பாலகிருஷ்ணன் ஐயா இவருக்கு சாரோட பேர் என்ன, பிரசாந்த் அவர்களுக்கு ஜோதிட ஞானி அப்படிங்கிறத சீக்கிரம் ஒரு வளர்ச்சியை பெறணும் அப்படின்னு நம்மளுடைய மாநாட்டில் பட்டம் கொடுத்துடலாம்.
சிவாய நம. இப்படி ஒவ்வொரு கருத்தரங்கம் மாநாடு போய் தான் நிறைய நட்புள்ளங்களெல்லாம் சம்பாரிச்சிருக்கோம். இதெல்லாம் தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு எல்லாருமே பொன்னாடை போட்டுக்கிட்டே ஒரு ஃபோட்டோ கொடுத்தா ஒரு கெத்தாக இருக்கும். எப்பியில் பார்க்கும்போது சிறப்பாக இருக்கும். ஐயாவுக்கு பாலகிருஷ்ண ஐயா நீங்களும் போட்டுக்கோங்க. எல்லாருமே வாங்க, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருங்க.